மிகவும் ஆனந்தமாக இருக்கிறது. காரணம், அன்பு தம்பி, இந்த நாடகத்தை முன்னின்று நடத்தக்கூடிய தம்பி பீமநாயக்கனை சேர்ந்த தனபால் குடும்பத்துடைய சார்பாக ரூபாய் 501 அன்பளி கொடுத்து கௌரவப்படுத்துகிறார்கள். அன்பளி கொடுத்து பெருமை சேர்த்த அன்பு உள்ளங்களுக்கு, குடும்பத்தார்களுக்கு நன்றி கேடுகிற வணக்கம். ஆக காரணம் இல்லாமல் யாரும் தோரணம் கட்டுவது கிடையாது. அப்படி காரணத்தோடு கழகப்பணி தொழில் செய்ய வேண்டும் என்றாலும் இந்த கலியுகம் நம்மளை வரவேற்குமா என்பதை பார்க்கும் பொழுது உண்மையிலேயே இடம் புதுமையாக இருந்தாலும் பழமை மிக்கவர்கள் பழமைவாதிகளாக இருந்து பண்பாடு நாகரிகம் கலாச்சாரங்கள் கருதி உண்மையிலேயே இந்த இடத்தை போட்டி வணங்கிக் கொண்டிருக்கிறார்கள். அந்த இடத்திலே அடியேனும் நாடும் நாட்டு மக்களை வணங்க வேண்டும் என்பது உள்ளத்து உள்ளார்ந்த கருத்து. அப்படி உள்ளார்ந்த கருத்தை உண்மையிலே வெளிப்படுத்த வேண்டும் என்றால் முதலில் நாடு நன்றாக இருக்க வேண்டும். நாட்டை ஆட்சி செய்யக்கூடிய ஆட்சியாளர்களும் சரியாக இருக்க வேண்டும். அதுக்குத்தான் சொல்வார்கள், மன்னன் எவ்வளியோ மக்கள் அவ்வழி என்பார்கள். வரப்புயர நீர் உயரும், நீர் உயர நெல் உயரும், நெல் உயர குடி உயரும், குடி உயர கோல் உயரும், கோல் உயர கோல் உயரும் என்பார்கள். செங்கோல் பிடித்து நீதி நெறி தவறாமல் ஆட்சி செய்த மன்னர்கள் வரிசை பற்றி பார்க்கும் பொழுது நாரதன் கால் வைத்த இடம் கடை அடிப்படை பார்க்கும் பொழுது ஒரு சர்வ சாதாரண சிற்றூர். ஆனால் சிற்றூர் இருக்கக்கூடிய இடம் குறிஞ்சி நில பகுதி, குறிஞ்சி நிலம் இருப்பது தொண்டை மண்டல பகுதி. தொண்டை மண்டலமும் சோழ நாட்டுடைய பகுதியில் இருக்கிறதுனாலே சோழ நாடு சோழ பட்டம் பெற்றதனால் நாட்டின் பெருமை பறைசாட்ட வேண்டும் என்பது நாரதுடைய கூற்று என்ற அடிப்படை கருத்தோடு நாட்டையும் நாட்டு மக்களை வணங்கி பிறகு நாம் கழகத்தை பயணம் ஆரம்பிப்போம்.
கடல்களை நாயகனை வாழ்க,
நடனமிடும் காவேரி காவலனே நீ வாழ்க.
தஞ்சமிடம் வருவோர்க்கு தஞ்சம் தஞ்சை பெருமுடைய தலைவனே நீ வாழ்க. தெஞ்சமரில் வெற்றி கண்டு அஞ்சலிக்கும் மக்களுக்கோ பிள்ளையர் பெரிய கோவில் கொண்ட வீரராஜராஜ சோழனே நீ வாழ்க. தஞ்சை பெரிய கோயில் பல்லாண்டு வாழ்கவே,
பெரிய கோவில் பல்லாண்டு வாழ்கவே.
தஞ்சை பெரிய கோயில் பல்லாண்டு வாழ்கவே, தாரணியில் தமிழ் போல நிலைநின்று வாழ்கவே,
தாரணியில் தமிழ் போல நிலைநின்று வாழ்கவே.
தஞ்சை பெரிய கோயில் பல்லாண்டு வாழ்கவே.
மூன்று நிலங்களுக்கு முடி சூடி ஆண்டுவனும் முழுதும் முடி முறித்த கொடி நாட்டினார்.
மூன்று நிலங்களில் முடி சூடினார் புகழும் முழுதும் மொழி முறித்த கொடி நாட்டினார்.
தோன்றும் இடங்களில் தன் புகழ் நாட்டினார்.
தோன்றும் இடங்களில் தன் புகழ் நாட்டினார்.
தோன்றும் இடங்களில் தன் புகழ் நாட்டினார். சோழர் பரம்பரைக்கு வழிகாட்டினார். சோழர் பரம்பரைக்கு வழிகாட்டினார். சோழர் வழிகாட்டினார்.
உருவாக்கினார்.
உயர்கல்வி கூடங்கள் உருவாக்கினார்.
உயர்கல்வி கூடங்கள் உருவாக்கினார்.
உயர்கல்வி கூடங்கள் உருவாக்கினார். பக்தி வழங்கிட ஆலயம் உருவாக்கினார். சோழன் உருவாக்கினார்.
தஞ்சை பெரிய கோவில் பல்லாண்டு வாழ்கவே.
தாரணியில் தமிழ் போல நிலை நின்று வாழ்கவே.
தாரணியில் தமிழ் போல நிலை நின்று வாழ்கவே.
தஞ்சை பெரிய கோயில் பல்லாண்டு வாழ்கவே.
நன்றி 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 நன்றி. நாடு போற்றக்கூடிய நாயகனை இந்த நாடில் சுற்று வரக்கூடிய Narathar போற்றி வழங்கக்கூடிய இந்த புண்ணியமான பூமியிலே சபையறிந்து பேசு, அதிலும் சபையறிந்து பேசு, இடையெல்லாம் பேசாது இருந்து பழகின்றார்கள். முதலிலே கீழச்சிறுவனை சேர்ந்த முன்னாள் ராணுவ அதிகாரி உயர்திரு ஆர் நடராஜன் அவருடைய சார்பாக என்னை பாராட்டி கௌரவக்கூடிய வகையிலே ரூபாய் 101 நண்பர் கொடுத்து கௌரவப்படுத்துகிறார்கள். ராணுவ வீரர், நாட்டை காக்கக்கூடியவர், காத்திருந்தாலும் இன்று வீட்டையும் காக்க வேண்டும் என்று விருப்பத்தோடு அன்பளிப்பு கொடுத்து பெருமை சேர்த்த அன்பு உள்ள நடராஜன் குடும்பத்தார்களுக்கு நன்றி, நன்றி கலந்த வணக்கம். ஆக என் நிலையிலும் தன்னிலை மாறாமல் தகுதியான ஒரு கழகத்தை தேர்ந்தெடுப்பதற்கு இடமாக இருக்கிறது என்பதை பார்க்கும் பொழுது உண்மையிலே மனது புலகாங்கிதம் வருகிறது. இருப்பினும் இருப்பதை கொண்டு நாம் சிறப்போடு செயல்பட வேண்டும். ஏன்னா இயற்கையை வழங்க வேண்டும், இறைவனை வழங்க வேண்டும். இயற்கையை வெல்ல யாராலும் முடியாது.
முடியாது.
ஏன்னா பணி அது பணி அது செய்யுது, நம்ம பணியை நம்ம செஞ்சுக்கிட்டு இருக்கிறோம்.
ஆமா, நம்ம பணி
இங்க அவங்க பணி அவங்க செஞ்சுக்கிட்டு இருக்கிறாங்க.
ஆமா,
இருந்தாலும் சில பேருக்கு பணி விரட்டப்படுகிறது, சில பேரை பணி உட்கார வைக்கிறது.
அது உட்கார வைக்கணும்.
இருந்தாலும் என்ன செய்வது, அது அவரவர்கள் பணிதானே. இருக்கட்டும், காலையில் பணி செய்ய வேண்டும், ஒரு சில பேருக்கு எண்ணம் இருக்க வேண்டும். அந்த எண்ணத்தின் அடிப்படையிலே இதுவரை எது நடந்ததோ அது நன்றாக நடக்கும், எது நடக்கிறதோ அது நன்றாக நடக்கிறது.
இதுவரை அது நடக்கும்.
என்ன நடக்க எது நடக்க இருக்கிறதோ அது நன்றாக நடக்கும். எதை நீ கொண்டு வந்தாய், எதை இழப்பதற்கு, எது என்று உங்களை இந்த நாடு வேறுடையாகிறது, அதுவே மறுநாள் மற்றவருடையாகிறது. இதுதான் உலக நியதி என்று உலகத்துக்கு சொன்ன என் பாட்டன் கிருஷ்ண பரமாத்மா. காரணம், தான் ஆண்டவனை நான் பசதையாடும் என்பார்களே, அதுக்கு எடுத்துக்காட்டாக நிகழ்ந்தது மகாபாரத போர். மகாபாரத போரிலே மாவீரன் கர்ணனை கண்டவுடன் எதிராளி தாழ்த்திருந்த அர்ஜுனுடைய கையிலே உள்ள காண்டிவம் என்ற வில் தானாக கை நழுவியது. இதை கஞ்சாடையும் கண்ட கிருஷ்ண பரமாத்மா அர்ஜுனன் மூலமாக இந்த உலகத்துக்கு சொன்ன வாசகம் தான் பகவத்கீதையின் தத்துவம் கிடைத்தது. அந்த பகவத்கீதை தத்துவத்தை படித்தவர்களும் பாமரர்களும் பண்பாளர்கள் அறியக்கூடிய வகையிலே பக்குவமாக எடுத்து உரைப்பது என் கடமை. கடமையை செய், பலனை எதிர்பாராது. மரணத்தை எண்ணி கலங்கிடும் விஜயா, மரணத்தின் தன்மை சொல்வே. மானிடரான் மா மரணம் மீதாது மறுபடி பிறந்திருக்கும் மேனியை கொள்வாய், மேனியை கொள்வாய். தீரத்தில் அதுவும் ஒன்று நீ விட்டு விட்டாலும் அவர்களின் மேனி வெந்துதான் தீரும் ஓர் நாள்.
என்னை அறிந்தாய், எல்லா உயிரும் எனதென்றும் அறிந்து கொண்டாய். கல் மனது கல் மனதென்றோ காண்டீபம் நழுவ விட்டாய், காண்டீபம் நழுவ விட்டாய். மன்னரும் நானே, மக்களும் நானே, மரம் செடி கொடியும் நானே. சொன்னவள் கண்ணன், சொல்பவள் கண்ணன், துணிந்த நெல் தர்மம் வாழ. புண்ணியம் இதுவென்று உலகம் சொன்னால் அந்த புண்ணியம் கண்ணனுக்கே. போட்டுவார் போட்டடும், தூட்டுவார் தூட்டடும், போகட்டும் கண்ணனுக்கே. கண்ணனை காட்டினார், கண்ணனை தாக்கினார், கண்ணனை கொலை செய்கின்றார். காண்டீபம் எழுக, நின் கைவன்மை எழுக, இக்களமெல்லாம் சிறக்க வாழ்க. பரித்ராணாய சாதுனா விநாசாய சதுஸ்கிருதா தர்ம சம்சாபராத்தாயே சம்பவாமி யுகே யுகே. உள்ளத்தில் நல்ல உள்ளம் உறங்காதென்பது வல்லவள் வகுத்ததடா. கருணா வருவதை எதிர்கொள்ளடா.
உள்ளத்தில் நல்ல உள்ளம் உறங்காதென்பது வல்லவள் வகுத்ததடா. கருணா வருவதை எதிர்கொள்ளடா.
தாய்க்கு நீ மகன் இல்லை, தம்பிக்கு அண்ணன் இல்லை.
தாய்க்கு நீ மகன் இல்லை, தம்பிக்கு அண்ணன் இல்லை.
ஊர்பழியே தாயடா,
நானும் உன் பழி கொண்டேனடா, நானும் உன் பழி கொண்டேனடா. உள்ளத்தின் நல்ல உள்ளம் உறங்காதிருப்பது வல்லவள் வகுத்ததடா, கருணா வருவதை எதிர்கொள்ளடா. மன்னவர் பதியேதும் கண்ணனும் பணி செய்க, மன்னவர் பதியேதும் கண்ணனும் பணி செய்க, மன்னவர் பதியேதும் கண்ணனும் பணி செய்க, உமடி பணிவானடா கர்ணா மன்னித்து அருள்வாயடா, கர்ணா மன்னித்து அருள்வாயடா. உள்ளத்தின் நல்ல உள்ளம் உறங்காதென்பது வல்லவள் வகுத்ததடா, கருணா வருவதை எதிர்கொள்ளடா. செங்கோட்டு கடல் சேராத இடம் சேர்ந்து, செங்கோட்டு கடல் சேராத இடம் சேர்ந்து, செங்கோட்டு கடல் சேராத இடம் சேர்ந்து, வஞ்சத்தில் வீழ்ந்தாயடா கர்ணா வஞ்சகன் கண்ணனடா, கர்ணா வஞ்சகன் கண்ணனடா. உள்ளத்தின் நல்ல உள்ளம் உறங்காதென்பது வல்லவள் வகுத்ததடா, கர்ணா வருவதை எதிர்கொள்ளடா, நீ வருவதை எதிர்கொள்ளடா, நீ வருவதை எதிர்கொள்ளடா.
நன்றி. உள்ளத்தில் நல்ல உள்ளம் என்று உறங்காது என்பார்கள். உண்மையிலேயே பிறப்புக்கும் எல்லா உயிருக்கும் என்பார்களே, அதே போன்று இந்த உலகத்தில் ஏதோ பிறந்து விட்டோம், ஏதோ வாழ்ந்து விட்டோம் என்றெல்லாம் மைத்துனர் காவல்துறை பிச்சை முருகனுடைய சார்பாக ரூபாய் 500 அன்பளிப்பு கொடுத்து கௌரவப்படுத்திய அன்பு உள்ளத்தார் குடும்பத்தாருக்கு நன்றி நன்றி. ஆக வாழ்ந்து காட்டும் வாழ்க்கையில் பலவிதமான அர்த்தங்கள் உண்டு என்பதை யாமறிவோம். அற்புதமானபடி ஆர்மணி சக்கரவர்த்தியாக என் அன்பு மகன் வந்திருக்காரு. இன்னைக்கு போன வட்டம் மேடையில அருண் வந்தாரு. உங்களது வட்டம் கொண்டு வந்தது எனக்கு ஒரு எண்ணம் என்னன்னா, இந்த பகுதியிலே ராஜ நடிகர்களே அது நாளை கழிச்சு அவருக்கு நினைவு நாள் நடத்த போனோம்.
ஆமா ஆமாப்பா,
மாபெரும் பாடகர், ஒரு பாடகரை இழந்து நாடக உலகம் தவிக்கிறது. ராஜ நடிகருடைய ஒரு சாராம்சம், அதிலையும் ஒரு சகாப்தம் முடிவடைந்து விட்டது என்று உலகமெல்லாம் போற்றக்கூடிய அந்த அண்ணன் என்றுமே என்னுடைய உடன்பிறவா சகோதரனுடைய நினைவாக இதோ அன்பான ஒரு பாடலாக.
ஆமா
பக்க வேலை சூப்பர்.
அதான் உண்மை, என்ன உண்மை இப்படி
வந்துடுறேன்ப்பா.
முத்துக்கு முத்தாக சொத்துக்கு சொத்தாக அண்ணன் தம்பி பிறந்து வந்தோம் கண்ணுக்கு கண்ணாக, அன்பாலே இணைந்து வந்தோம் ஒண்ணுக்குள் ஒன்னாக. இந்த பாடல் நாடக உலகத்துல எங்க அண்ணன் எனக்கு கருணை, திரை உலகத்துல கருணை விஜயகாந்த், இப்படி ஒவ்வொரு துறைக்கும் ஒவ்வொருத்தர் இருக்கிறாங்க.
ஆமா
கடந்த ரெண்டு நாளைக்கு முன்னாடி அவருடைய நினைவு நாள், இன்னும் 2 நாள் கழிச்சு இவருக்கு நினைவு நாள். பாருங்க, ஒரு ஏதோ எண்ணங்கள். ஏன்னா படுத்த மரத்தை நாடி பறவைகள் செல்லும், பள்ளத்தை நாடி தண்ணீர் செல்லும், நல்ல உள்ளத்தை நாடித்தான் ஆண்டோர்களும் சான்றோர்களும் வருவார்கள் என்பதற்கு எடுத்துக்காட்டு பற்றி இப்பேற்பட்ட ஒரு பிறப்புகள் இருந்தாலும் மறைந்தாலும் பேர் சொல்ல வேண்டும், இவர் போல யார் என்று ஊர் சொல்ல வேண்டும் என்பார்கள். அப்படி ஊருக்கும் நாட்டுக்கும் இந்த கலை உலகத்துக்கு பெருமை சேர்த்த அன்பு அண்ணன் நினைவாக, அதே சமயத்துல அவரே அந்த வானத்தை போல எப்படி பண்றாரு இல்லைங்க, வானத்தை போல மனம் படைச்ச மன்னவனே, படி துளிய போல குணம் படைச்ச தென்னவனே, மஞ்சளிலே ஒரு நூலெடுத்து
ஆமாம். அந்த விண்ணுக்கும் மண்ணுக்கும் சம்பந்தம் உண்டு சொன்னது யாரு? அந்த மன்னவன் பேரு.
ஏமா பாடுறேன். 13 வயது சிறுமி ஒரு 15 நாளாவே இந்த பாடல் மனசு நிக்குது. நேத்து கூட விஜயகாந்தனுடைய நினைவு பாடலாக கூட ஒரு பாட்டை அந்த பொண்ணு பாடுச்சு. அந்த பொண்ணு பாட்டு மனசு நிக்குதியா?
என்ன நினைக்கிறா?
அது எப்படிங்க? மன்னவனே அழலாமா, கண்ணீரை விடலாமா, என்னுயிராய் நான் இருக்க உன்னுயிராய் நீ இருக்க, மன்னவா மன்னவா மன்னவா.
இதை நான் கேட்டோன்னு சத்தியமா சொல்லி 15 எனக்கு அழுகை கண்ணியமா இருக்கும். இந்த யோகஸ்ரீ நம்ம கரூர் பக்கம் தாந்தோட்டி மலை பக்கத்துல பால்வார்வட்டி நம்ம வீட்டுக்குள்ள அற்புதமா பாடி நீ எதிர்காலத்துல வந்து பெரிய பாடையில் சுசிலான 10 சுசிலா 10 ஜானகி சேர்ந்த பாட்டு. அப்படி ஒரு பாடக்கூடிய நாட்டில் இத்தனை பெண்களுக்கு அப்பேற்பட்ட கானத்தை படிப்பது இவங்களும் பாடுவார்கள் என்ற ஒற்றுமையை முதல்ல பாடுவோம். வானத்தை போல மனம் படைச்ச மன்னவனே, பனி துளிய போல குணம் படைச்ச தென்னவனே, மஞ்சளிலே ஒரு நூலெடுத்து அந்த விண்ணுக்கும் மண்ணுக்கும் சம்பந்தம் உண்டு சொன்னது யாரு? அது மன்னவன் பேரு.
அந்த வானத்தை போல மனம் படைச்ச மன்னவனே, பனி துளிய போல குணம் படைச்ச தென்னவனே.
மாறி போன போதும் இது தேரு போகும் வீதி,
மாறி போன போதும் இது தேரு போகும் வீதி.
வாரி வாரி ஊத்தும் இது யாரு உனக்கு நாதி? பாசம் வைத்தவாறே நீ பயிரை காத்த வேணி, பயிரை காத்த போதும் நீ பணியை சுமந்த நீதி. சாமி வந்து கேட்டிடுவா, நீ பணியை தீர்த்திடுவா, விண்ணுக்கும் மண்ணுக்கும் சம்பந்தம் உண்டு சொன்னது யாரு? அது மன்னவன் பேரு.
அந்த வானத்தை போல மனம் படைச்ச மன்னவனே,
பனி துளிய போல குணம் படைச்ச மன்னவனே. தாயாரும் படித்ததில்லை, தந்தை முகம் பார்த்ததில்லை, தாலாட்டை கேட்டதன்றே ஒரு பாட்டும் அறிந்ததில்லை.
தாலாட்டை கேட்ட தம்பி ஒரு பாட்டும் அறிந்ததில்லை.
தானாக படித்து வந்தான் தங்கமென வளர்ந்த தம்பி,
தானாக படித்து வந்தான் தங்கமென வளர்ந்த தம்பி.
தானாக படித்து வந்தான் தங்கமென வளர்ந்த தம்பி. தள்ளாத வயதில் நான் வாழுகின்றேன் அவனை நம்பி. முத்துக்கு முத்தாக சொத்துக்கு சொத்தாக அண்ணன் தம்பி இருந்து வந்தோ
கண்ணுக்கு கண்ணாக இணைந்து வந்தோ ஒன்றுக்குள் ஒன்றாக.
நெஞ்சமென்னும் கூடு அதில் நெருப்பு வைத்ததாறு,
நெஞ்சமென்னும் கூடு அதில் நெருப்பு வைத்ததாறு.
போதும் அது துடைப்பதிங்கு யாரு? உலகு போது வேறு அது தெரியும் போது நீரு, கடவுள் போட்ட கோடு அது பிரித்து வைப்பதாறு. சொன்னமும் மாறிடுமா பேரமா தீர்ந்தடுமா, விண்ணுக்கும் மண்ணுக்கும் சம்பந்தம் உண்டு சொன்னது யாரு? அது மன்னவள் பேரு.
அந்த வானத்தை போல மனம் படைத்த மன்னவனே,
ராஜாக்கள் மாளிகையும் காணாத இன்பமடா, நாலு கால் மண்டபம் போல் நாங்கள் கொண்ட சொந்தமடா. ரோஜாவில் இதழ்களை போல் தீராத வாசமடா, ரோஜாவில்
இதழ்களை போல் தீராத வாசமடா.
நூறாண்டு வாழ வைக்கும் பெரிய குல மக்கள் மாறாத பாசமடா.
முத்துக்கு முத்தாக சொத்துக்கு சொத்தாக
அண்ணன் தம்பி பிறந்து வந்தோம் கண்ணுக்கு கண்ணாக, நாங்கள் அன்பாடு இணைந்து வந்தோம் ஒண்ணுக்குள் ஒன்றாக.
நன்றி நன்றி. ஒற்றுமை உணர்வுக்கு இலக்கணமாக திகழக்கூடிய இந்த இடத்திலே குறிஞ்சி பகுதியிலே யாராவது இருப்பார்களா அல்லது ஏதாவது சத்தம் கேட்கிறதா கவனித்து பார்க்கிறேன். நாராயண ஆலோசோ என்ற ஒரு அருமையான ஒரு சாரியை வழங்க கேட்டுக் கொண்டிருக்கிறது. உண்மையிலேயே ஒரு மாடு ஒரு வண்டியை கூட்டம்னா ரெண்டு மாடு கண்டிப்பா தேவை. அதே போல இன்னைக்கு வந்திருக்கக்கூடிய தலைவி எப்படித்தான், தோழி அப்படித்தான், ரெண்டு பேருக்கும் குரலோசை இனிமையாக இருக்கிறது. பார்ப்பதற்கு மயில் அழகாக இருக்கும். அழகாக இருக்கக்கூடிய மயில் தன்னுடைய தோகையை விரித்து அற்புதமான முறை நடனமாடும். ஆனால் ஆடக்கூடிய மயிலுக்கு பாடத் தெரியாது. பார்ப்பதற்கு கண்ணகரேர்னு கண்ணகரேர்னு 3 கோட்டிங் போட்டது எனக்கு தெரியும். அப்படி குயிலுடைய குரலோசைக்கு மிக இனிமையாக இருக்கும். இவ்வளவு மயிலை போன்ற உடல் அழகை குயிலை போன்ற சாரியத்தை பெற்றிருக்கிறார். இப்படி இனிமையான சாரியை வளர்த்த மாதரஞ்சி சங்கீதமானது பாடிக்கொண்டிருக்கிறார். அவளுக்கு தோழியாகப்பட்டவள் சங்கீத மாதுவாக ஆடிக்கொண்டிருக்கிறார்.
ஒரு பொன்மானை நான் காண தகுதிமித்தோம், ஒரு அம்மானை நான் பாட தகுதிமித்தோம். சலங்கையிட்டால் ஒரு மாறு சங்கீதம் நீ பாடு.
சலங்கையிட்டால் ஒரு மாது சங்கீதம் நீ பாடு.
சலங்கையிட்டால் ஒரு மாறு சங்கீதம் நீ பாடு. அவள் விழிகளில் ஒரு படரசும் அதை காண்பதில் எந்த பரவசும். ஒரு பொன்மானை நான் காண தகுதிமித்தோம், ஒரு அம்மானை நான் பாட தகுதிமித்தோம். தகுதிமித்தோம் தகுதிமித்தோம் தகுதிமித்தோம். உதகம் தரிதா தக உதகம் தரிதை உதகம் தரிதக உதகம் தீகின தத தீகின தத தீகின ததா.
தாமரை பூமீது விழுந்தனவோ,
இதை கண்டு வேகத்தில் பிரம்மனும் மோகத்தில் படைத்திட்ட வாகம் உங்களோ. காற்றில் அசைந்து வரும்
காற்றில் அசைந்து வரும் அந்த வனத்துக்கு கார்கள் முழங்கிது நடை போட்டார்.
மனமெங்கு மனம் வீசுது, எங்கள் மனமெங்கு மனம் வீசுது.
சலங்கையிட்டால் ஒரு மாது
சங்கீதம் நீ நன்றி நன்றி நன்றி. கலகையிட்ட மாதுவை சந்திப்பதற்கு இது ஒரு அற்புதமான வாய்ப்பாக இருக்கிறது. காலம் கடந்து கொண்டிருக்கிறது. இருப்பினும் இருப்பதை கொள்ளலாம் பச்சை புல்வரிகளே படர்ந்திருக்கக்கூடிய படித்துளிகள் எண்ணற்ற ராகங்கள் எங்களுக்கெல்லாம் தெரியும் என்று கண்ணங்கர கவிஞர்கள் கவிபாடிக் கொண்டிருக்கின்ற அற்புதமான வேளை, அழகுமிக்க நந்தவனம் இது யாருக்கு சொந்த வனமோ என்று மீண்டும் மீண்டும் என் மனது சிந்தனையை தூண்டுகிறது. ஏனால் இந்த இயற்கை வனத்தை பார்க்கும் பொழுது இயற்கையில இப்படித்தான் இப்படித்தான் இருக்குமோ.